ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நன்மை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பர்சனலான வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் என அனைத்து விஷயங்களும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. உங்களுடைய ராசி பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பான இறையருளை பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம். அனைவருமே விநாயகரை வழிபட்டு வெற்றிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் மதியம் 1:31 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் எட்டாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த சேர்க்கையானது இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் மிகச்சிறந்த வகையில் திருமணங்கள் உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எந்த விதமான ஒரு சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. முகூர்த்த நாள் இப்ப நீங்க தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை தரும். எனவே திருமணத்திற்காக பேச்சுவார்த்தைகள் மற்றும் இதர முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனதிற்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமா நீங்க உங்களது போதைப் பொருட்களான புகைப்பழக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி போதைப் பொருட்கள் சம்பந்தமான பழக்க வழக்கங்களை விட்டொழிக்க இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த நாளாக அமைக்கிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி செய்வதன் மூலமாக உங்களது உடலை இன்னும் திடமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் புதுமையாக இன்னைக்கு யோசிப்பீங்க. புதுமையான சிந்தனை உள்ளவர்களோடு நீங்கள் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி சேர்ந்திருந்தீங்க அப்படின்னா மற்றவர்களுடைய அறிவுரையின்படி இன்றைய தினம் நீங்கள் பணத்தை சிறப்பாக சேமிக்க முடியும். பணத்தை நிறைய மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும். குடும்பத்தை பற்றிய ரகசிய செய்திகளை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் சில ரகசியங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக ஆச்சரியப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தை பற்றி உங்களுக்கு சில ஆச்சரியமான தகவல்கள் வந்து சேருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையிலுடைய தொல்லைகளை உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புவீங்க. ஆனா உங்களது பிரச்சனைகளை வந்து அவங்க கண்டுக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் அப்படி கண்டுக்கிட்டாலும் அவங்க இன்னும் அதிகமாக வருத்தப்படுவாங்கிறதுனால உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் முடிந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகளாக இருந்தால் அதை ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்கள் நண்பர்களிடத்தை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் வயதில் மூத்தவர்கள் வந்து உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு ஓய்வு நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் சிறப்பான நல்ல ஒரு ரெமடியாக அமைவாருங்க. உங்களது வாழ்க்கை துணையின் அன்பான கவனிப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் போதுமான ஓய்வு நேரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். விலை மதிப்பற்ற தருணங்களை நீங்கள் கண்டிப்பாக தேவையில்லாத பழக்க வழக்கங்களை மேற்கொள்வதில் வீணடிக்காதீர்கள். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. அதற்காக பிளான் பண்ணிக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மேலும் உங்களது காரியங்களில் நீங்கள் பெறக்கூடிய சிறப்பான வெற்றிகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும். நோய்கள் நீங்கக்கூடிய, கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பேச்சு திறமை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சாதுரியமா பேசி இன்றைய தினம் நல்ல முன்னேற்றத்தை உங்களால் உண்டாக்கி கொள்ள முடியும். அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க பண வரவுல ஏதாவது இழுபறியான சூழ்நிலைகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறைந்து உங்களுக்கு கைக்கு பண வரவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடித்தமான உணவு பதார்த்தங்களை நீங்கள் உண்டு மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல துணிவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இயல்பாகவே இன்னைக்கு நீங்க ரொம்ப தைரியமா துணிவோடு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு மற்றவங்க உங்களுக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. வித்தியாசமான சில செயல்பாடுகள், சிந்தனைகள் மூலமாக நீங்க உங்க சேவிங்ஸை கண்டிப்பாக இன்னைக்கு மேம்படுத்திக்குவீங்க. எனவே மிகச்சிறப்பான நல்ல யோகம் இருக்கு. விவசாயம் அல்லது சில விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 1ங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, அப்படியே போயிடாதீங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ ரொம்ப முக்கியம், அது எங்களுக்கு உங்கள் கருத்துக்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களது பொன்னான ஆதரவு எங்களுக்கு தேவைங்கிறதுனால நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கும் ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும் என்பதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.